ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் முகலாய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டு பல இடங்களில் பல கொடுமைகள் இழைக்கப்பட்டு மத மாற்றங்கள் செய்யப்பட்டு இந்து ஆலயங்களெல்லாம் இடிக்கப்பட்ட வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வரைக்கும் படையெடுத்து கோயில்களெல்லாம் இடித்தார்கள். அதே மாதிரி சோமநாதபுரம் ஆலயம் கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து அதை பதினேழு முறையும் படையெடுத்து அங்குள்ள செல்வங்களெல்லாம் எடுத்து சென்றார்கள். ஆலயங்களும் சேதப்படுத்தப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவில் புனரமைக்கப்பட்டு இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியது. இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நூற்றி ஐம்பது சிவாலயங்களில் இன்றைக்கு சாந்தி பூஜை நடைபெறுகிறது. இந்தியா முழுக்கும் எல்லா சிவாலயங்களிலும் சாந்தி பூஜை நடைபெறுகிறது. அதனை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நாளையிலிருந்து திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்று நமது இந்த பகுதியில் இன்றைக்கு சிவாலயத்தில் நாங்கள் அனைவரும் வந்து நமது அகில இந்திய மகளிர் அணி தலைவி திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும், மதிப்புக்குரிய நமது தமிழ்நாடு இன்சார்ஜ் மதிப்புக்குரிய நமது அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், நம்முடைய மூத்த அண்ணா சுதாகர் ரெட்டிஜி அவர்களும் மற்றும் இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் கலந்து கொண்டு இன்றைக்கு இந்த பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறோம். இனி வருகின்ற ஆண்டு எல்லா கடவுளுடைய ஆசையோடு, சிவனுடைய ஆசையோடு வர இருக்கிற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
கூட்டணி ஆட்சிங்களா?
தேசிய ஜனநாயக ஆட்சி, கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி.
அதாவது இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அதிமுக தலைமையிலான ஆட்சி, இந்த ரெண்டுமே வந்து அப்பப்போ அந்த ஒரு சர்ச்சை வந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம்.
அது எப்பப்பவும் வராது. நீங்க கொஞ்சம் குழப்பாம இருந்தா போதும். இதுல வந்து உங்களுக்கு குளிர்காய வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. இதுல இதுல வந்து எங்களுக்கு மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர். அப்ப புரிஞ்சதில்ல உங்களுக்கு, அவர் முதலமைச்சர்.
அமைச்சர்கள்லாம் யாரா வருவா? ரெண்டு கட்சியிலயும் வருவாங்களா?
அது தேர்
அதிமுக மட்டும் வருவாங்க.
அது தேர்தல் முடியணும். தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெறணும். யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காருன்னு தெரியும். இப்பவே அமைச்சர்னு எப்படி சொல்ல முடியும்?
பாஜக வெற்றி பெற்றால் அமைச்சர் ஆவாங்களா?
அது அப்புறம் பார்ப்போம்.
இல்ல, பாஜக தரப்புல இருந்து அமைச்சர்கள் அமைச்சரவையில பங்கு வேணும்னு ஒரு அழுத்தம் கொடுக்கறதா ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா?
நாங்கள் இதுவரைக்கும் அந்த மாதிரி எந்த அழுத்தம் அழுத்தமும் யாருக்கும் கொடுக்கல.
சார், நாற்பது இடங்களா ஐம்பது இடங்களா சார்?
அது உறுதி பண்ண உடனே உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுவோம்.
ஐம்பது இடங்கள் கன்ஃபார்ம்.
அது எப்படி நீங்கள் சொல்றது இல்லை, அது நாங்கள் நாங்கள் முடிவு பண்ணிக்குவோம்.
இல்ல, கடந்த முறையோட அதிகம்.
அதாவது இரட்டை எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் செல்வார்கள்.
எட்டு எண்ணிக்கையும் தொண்ணூத்தி ஒன்பது வரைக்குமே இருக்குது.
பதினொன்னு இருக்கு, இருபது இருக்கு.
அவ்வளவு கம்மியா கேட்பீங்களா?
இருபது இருக்கு, முப்பது இருக்கு. கம்மியா கே கேட்கறது நான் சொல்லலை, நீங்க கேட்கறதுக்காக நான் பதில் சொன்னேன்.
இப்ப அமித்ஷா அவர்களை வந்து இங்கிருந்து போகக்கூடிய தலைவர்கள், குறிப்பா அதிமுக வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அதிமுக இருந்தவங்க இப்ப தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அது வர வச்சு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க.
நீங்க ஏன் அப்படிலாம் தவறா நினைக்கிறீங்க? ஒருத்தன் வந்து பேசுனா அழுத்தம் கொடுக்கறதுன்னு எங்க கருத்து அப்படி ஒன்றும் இல்லைல்ல. இன்னைக்கு இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறோம். நீங்க அழுத்தம் கொடுத்து கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லலை, நீங்களா கேள்வி கேட்கறேன், நானா பதில் சொல்றேன். இதுல ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது பல நேரங்களில் பல காலங்களில் வந்து மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சரையும் நமது மதிப்புக்குரிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பல விஷயங்களாக சந்திச்சிருக்கிறாங்க.
சார், தேமுதிக மாநாட்டில் நேற்று கூட்டணி உறுதி செஞ்சு விட்டோம், இப்ப அறிவிக்க மாட்டாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க தரப்புல ஏதாவது அழைப்பு கொடுப்பீங்களா சார்?
அவங்க இப்ப சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காங்கல்ல,
அழைப்பு ஏதாவது
அவங்க வந்த பிறகு நம்ம சொல்லிக்கலாம், அவங்க சொன்ன பிறகு நம்மளுடைய அது முடிவு சொல்லிக்கலாம்.
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தேமுதிகவுடன் ஏதாவது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கா?
இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை. இனிமேல் இப்பொழுதுதான் அதாவது தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். முதன் முதலாக இப்பொழுது நீங்களாம் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாரும் ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்காங்க. முதல் கட்டமாக மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறாங்க. அடுத்தது பொங்கல் முடியட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அன்புமணி ராமதாஸ் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான். அன்புமணி ராமதாஸ் பாமக வந்து ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான், அது முழுமை கிடையாது.
அது எப்படி நீங்க எப்படி சொல்ல, நீங்க எப்படி அதை நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே எப்படி பதில் சொல்றீங்க? இல்ல, அதாவது இப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர் வந்திருக்கிறாங்க. நீங்க ஐம்பது சதவீதம்னு நீங்களே ஒரு கேள்வியை கேட்டு நீங்களே ஒரு பதிலை சொல்லிக்கிட்டா எப்படி நம்ம
அப்ப ஐம்பது சதவீதத்துக்கு குறைவுன்னு நினைக்கிறீங்களா? அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கிறது ஐம்பது சதவீதம்.
நீங்க நீங்க எப்படி அதை சொல்றீங்க? நான் நினைக்கிறேன் இது என்ன சினிமா படமா, விவேக் நடிக்கிற படமா?
ராமதாஸ் கூட்டணி வச்சு
உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியறதுக்கு.
Just now we performed Shivaji Shivashakti Puja. Everything will be all right.
நேற்றைய தினம் தமிழக முதல்வர் ட்வீட் பண்ணியிருக்காரு.
எப்படிங்க?
தமிழக முதல்வர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து இடி ஐடி மாதிரி சென்சாரையும் வந்து சென்சார் போர்டையும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி. முதல்வர்
அப்போ பராசக்தி படம் ரிலீஸ் ஆனது அது நான் படம் பார்க்கல, நீங்க பாத்துறீங்களா?
காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்கள் எளிதா வெளியாகுது. ஆனா இப்போ உண்மையான இன்சிடென்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய படங்கள்,
உண்மையான இன்சிடென்ட் என்ன இன்சிடென்ட் நீங்க சொல்ல முடியுமா?
அண்ணாவோட பேசிய வசனங்கள் அதுல வந்து மியூட் செய்யப்படுது. ஏன் அண்ணா பார்த்தா என்ன பயம் அப்படி?
அண்ணாவை பார்த்து யாரும் பயப்படலையே. ஆனா அண்ணாவெல்லாம் நாங்க போற்றி
Jananayagan படத்துக்காக ஒப்பந்தம்
திரையரங்குகள் ஒரு சில திரையரங்குகள் வந்து
எனக்கு தெரியாது, அது நீங்க Red Giant தான் கேட்கணும்.
இல்ல, இது மாநில அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக நடந்திருக்கு.
இல்ல, அது எங்களுக்கு நீ அது Red Giant மூவிட்ட போய் கேட்கணும்.
சார், தேசிய செயல் தலைவர் இரண்டு நாள் இருக்கிறாரு. என்ன சார் திட்டம்?
ஒரு ஒரு நிமிஷம்.
செயல் தலைவர் இரண்டு நாள் தம கோயம்புத்தூர்ல இருக்காரு. என்ன சார் திட்டம்? தேர்தலை நோக்கி ஒரு முக்கியத்துவமானதா இருக்குமா? இல்ல
இல்ல, அதாவது அவர் முதல் முதலாக ஏற்கனவே சென்னைக்கு வந்துட்டு போயிட்டாங்க.
இந்த நிகழ்ச்சிங்கிறது இப்பதான் தமிழ்நாட்டுல முதல் முறை. பாஜக பார்வை கொங்கு மண்டலத்தை நோக்கியா சார்?
எப்படிங்க?
மையக்குழு கூட்டம், பாஜக மையக்குழு கூட்டம் கோயம்புத்தூர். கொங்கு மண்டலத்தை அதிகமா டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க அண்மை காலமாகவே. இதுல என்ன
அதிக இடங்களை அறுவடை செய்ய
கொங்கு மண்டலத்தை மட்டும் டார்கெட் பண்ணல, தமிழ்நாடு முழுவதும் டார்கெட்.
தமிழகம் முழுவதும் டார்கெட் பண்ணாலும் கொங்கு மண்டலத்தில் அதிக அக்கறை செலுத்துவதற்கான காரணம்
பத்து நாள்ல நாலு அஞ்சு தடவை கோயம்புத்தூர் மட்டும் தான் வந்துருக்கீங்க. தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் அதிகமா போகலாம். கொங்கு மண்டலத்துக்கு அதிகமா
வந்தது தப்பாங்க.
அதிக இடங்கள் கொங்கு மண்டலத்தில்
அதிகமா நீங்க எல்லாம் இருக்கிறீங்கனால தான்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.